வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள். கொடைக்கானல் வனப்பகுதியான பூம்பாறை, கூக்கால், மன்னவனூர் உள்ளிட்ட வனப்பகுதியில் ஒரு வாரமாக காட்டுத்தீ பற்றி எரிகிறது. இதில் ஏராளமான வன நிலங்கள் தீக்கிரையாகி வருகின்றன. தீயை அணைக்கும் பணியில் நூற்றுக்கும் மேற்பட்ட பணியாளர்கள் தீயணைப்பு வாகனங்களுடன் இரவு பகலாக ஈடுபட்டு வருகின்றனர். மன்னவனூர் வனப்பகுதியில் செல்லும் உயர்மின் பாதையில் காட்டுத்தீ எரிந்ததால் மரங்கள் சாய்ந்து காட்டுத்தீ கட்டுக்கடங்காமல் எரிகிறது. வனத்திற்குள் இருபது கிலோமீட்டர் தூரத்திற்கு மின் வயர்கள் எரிந்து சேதமானது. இதனால் மன்னவனூர், கவுஞ்சி, கிளாவரை, பூண்டி உள்ளிட்ட இருபதுக்கும் மேற்பட்ட கிராமங்கள் நான்கு நாட்களாக இருளில் மூழ்கின. மின்வாரிய உதவி செயற்பொறியாளர் மேத்யூ தலைமையில் பணியாளர்கள் இரவு பகலாக மின்பாதையில் ஏற்பட்ட இடையூறுகளை சரி செய்தனர். காட்டுத்தீக்கு மத்தியில் கருகிய மின் வயர்களை மாற்றும் பணியிலும் பணியாளர்கள் ஈடுபட்டனர். இதனை அடுத்து ஞாயிறு மாலை மன்னவனூர் முதல் கிளாவரை வரை மின் சப்ளையை சீரமைத்தனர். காட்டுத்தீ முழுமையாக கட்டுப்படுத்தப்பட்ட பின் மின்தடை ஏற்பட்ட பகுதிகளில் கிராமங்களில் மின்தடை சரி செய்யப்படும் என மின்வாரிய அதிகாரிகள் தெரிவித்தனர். இதற்கிடையே முதல்வர் ஸ்டாலின் ஓய்வெடுப்பதற்காக குடும்பத்துடன் இன்று கொடைக்கானல் வருகிறார். பாம்பார்புரம் பகுதியில் உள்ள ரிசார்ட்டில் தங்குகிறார். முதல்வர் ஸ்டாலின் வரும் வழிகள் மற்றும் பாம்பார்புரம் ரிசார்ட்ஸ் பகுதியில் காட்டுத்தீ பரவாமல் தடுக்கும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இப்பணிகளை ஆய்வு செய்ய திண்டுக்கல் கலெக்டர் பூங்கொடி மற்றும் எஸ் பி பிரதீப் உள்ளிட்டோர் கொடைக்கானலில் முகாமிட்டுள்ளனர்.
புதுச்சேரி முத்தியால்பேட்டையை சேர்ந்த ஒன்பது வயது ஆர்த்தி கடந்த மார்ச் இரண்டாம் தேதி மாயமானார். மூன்று நாட்கள் கழித்து வீட்டின் அருகே உடல் கை கால்கள் கட்டப்பட்ட நிலையில் வாய்க்காலில் சிறுமி உடல் மீட்கப்பட்டது. போலீஸ் விசாரணையில் சிறுமி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளானது தெரிய வந்தது. சிறுமியை பலாத்காரம் செய்து கொலை செய்த அதே பகுதியை சேர்ந்த பத்தொன்பது வயது கருணாஸ் மற்றும் ஐம்பத்தி ஏழு வயது விவேகானந்தன் கைது செய்யப்பட்டனர். சிறுமியின் பிரேத பரிசோதனை அறிக்கை, தடவியல் அறிக்கை மற்றும் டிஎன்ஏ அறிக்கையை போலீசார் பெற்றனர். குற்றவாளிகளுக்கு சட்டப்படி விரைவில் தண்டனை வாங்கிக் கொடுக்கும் விதமாக அவர்கள் மீதான குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்யும் பணியில் போலீசார் தீவிரமாக உள்ளனர். இதன் அறிக்கைகள் டிஜிபி மற்றும் சட்டத்துறையின் ஆலோசனைக்காக போலீசார் அனுப்பி வைத்தனர். டிஜிபி மற்றும் சட்டத்துறை ஒப்புதல் கிடைத்ததும் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படும் என போலீசார் தெரிவித்தனர். அநேகமாக போக்சோ கோர்ட்டில் நாளை குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படலாம் என போலீஸ் வட்டார தகவல் தெரிவிக்கிறது.
லோக்சபா தேர்தலையொட்டி தமிழகம் முழுவதும் பாஜக தலைவர் அண்ணாமலை சூறாவளி பிரச்சாரம் செய்தார். தேர்தல் முடிந்த கையோடு கேரளாவில் பாஜக வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரம் செய்தார். அதைத் தொடர்ந்து கடந்த மூன்று நாட்களாக கொடைக்கானலில் குடும்பத்துடன் ஓய்வெடுத்தார். இன்று காலை கொடைக்கானலில் இருந்து கோவை புறப்பட்ட அண்ணாமலை வழியில் பழனி தண்டாயுதபாணி கோயிலுக்கு குடும்பத்துடன் வருகை தந்தார். ரோப்காரில் மலை கோயிலுக்கு சென்ற அண்ணாமலை தரிசனம் செய்துவிட்டு கோவைக்கு புறப்பட்டு சென்றார்.
கள்ளக்குறிச்சி மதுவிலக்கு அமலாக்கப் பிரிவு இன்ஸ்பெக்டர் கவிதா தலைமையிலான போலீசார் கல்வராயன் மலையில் கள்ளச்சாராய வேட்டையில் ஈடுபட்டனர். கருநெல்லி பகுதியில் சுமார் எட்டு பேரல்களில் தலா இருநூறு லிட்டர் வீதம் ஆயிரத்து அறுநூறு லிட்டர் சாராய ஊரல் மறைத்து வைக்கப்பட்டதை கண்டுபிடித்தனர். எட்டு பேரல்களில் இருந்த சாராய ஊரல்களை போலீசார் கீழே கொட்டி அழித்தனர். தப்பி ஓடிய சாராய கும்பலை தேடுகின்றனர்.
திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் கட்சி சார்பற்ற தமிழக விவசாயிகள் சங்கத்தின் மாநில செயற்குழு நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் நடந்தது. மாநில தலைவர் சண்முகம் தலைமை வகித்தார். மாவட்ட தலைவர்கள் ஈஸ்வரன், செந்தில்குமார் முன்னிலை வகித்தனர். செயல் தலைவர் வெற்றி பேசுகையில், விவசாயிகளின் பங்களிப்புடன் பல்லடம் நாதகவுண்டம்பாளையத்தில் விவசாய சங்க தலைவர் பழனிசாமி மணிமண்டபம் கட்டுமான பணிகள் நிறைவடையும் தருவாயில் உள்ளது. ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி மணிமண்டபம் திறப்பு விழா நடக்க உள்ளது. இதில் அனைத்து தரப்பினரும் பாகுபாடின்றி கலந்து கொள்ள வேண்டும் என அழைப்பு விடுத்தார்.
சங்கத்துக்கு வந்து பெரிய உறுதுணையா இருந்தாரு. மணிமண்டபம் கட்ட வேண்டும் என்பதில் ரொம்ப மிகவும் நம்மளை விட்டு மறைஞ்சிட்டாரு. இருந்தாலும் இப்ப புதிதாக பொறுப்பேற்றிருக்கிற ஆதீனத்தையும் நம்ம நிகழ்வு பங்கேற்க அழைக்கிறோம். ஸோ பேரூர் ஆதீனம் ஆன்மீக பெரியோர்களால் திறந்து வைக்கப்படுது. மற்ற கட்சிகளை சார்ந்த எல்லாத்தையும் சிறப்பு அழைப்பாளராக கலந்துக்க சொல்லி தான் கேட்க போறோம். ஸோ அந்த சிறப்பு அழைப்பாளர்களை மாநில தலைவர்கள் உள்ளிட்ட அனைத்து கட்சியிலிருந்து கூப்பிடும்போது இங்கே யார் யாரெல்லாம் நம்ம வந்து ஒன்றிய அளவில் மாவட்ட அளவில் கூப்பிடலாம் அப்படிங்கிறத நம்ம திட்டமிட்டு நம்ம வந்து பெரிய நிகழ்வாக பண்ணணும். அதுக்கு உங்களுடைய கருத்துக்கள் எல்லாத்தையும் சொல்லணும்.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியை சேர்ந்த இளைஞர் ஒருவருக்கு ஐஎம்ஓ என்ற செயலி மூலம் சொக்கநாதன் என்ற ஐடியிலிருந்து ஆசாமி பேசினார். அவரிடம் இந்து மதத்திலிருந்து கிறிஸ்தவ மதத்திற்கு மதம் மாறினால் பத்து கோடி ரூபாய் தருவதாக அள்ளிவிட்டார். அதற்காக அமெரிக்காவில் வங்கி கணக்கு தொடங்கவும் வருமான வரி செலுத்துதல் உள்ளிட்ட காரணங்களுக்காக ஐந்து லட்சம் ரூபாய் அனுப்பும்படியும் கூறியுள்ளார். அவரது பேச்சை நம்பிய அந்த இளைஞர் நான்கு லட்சத்து எண்பத்தெட்டாயிரத்து நூற்று ஐம்பத்தி ஒன்பது ரூபாயை ஜிபே மூலம் ஐடியில் பேசிய ஆசாமிக்கு அனுப்பினார். அதைத் தொடர்ந்து பணம் பெற்ற ஆசாமிக்கு பேச இளைஞர் பலமுறை முயன்றும் முடியவில்லை. தான் மோசடி செய்யப்பட்டதை அறிந்து சைபர் கிரைம் போலீசில் புகார் கூறினார். போலீஸ் விசாரணையில் தஞ்சாவூர் ஆனந்தம் நகரைச் சேர்ந்த முப்பத்தோரு வயது ராஜவேல் என்பவர் மோசடியில் ஈடுபட்டது தெரிய வந்தது. இதையடுத்து தஞ்சாவூர் சென்ற போலீசார் ராஜவேலிடம் முறைப்படி விசாரணை நடத்தினர். அவர் கோவில்பட்டி இளைஞரிடம் பண மோசடி செய்ததை ஒப்புக்கொண்டார். அவரை கைது செய்த போலீசார் தூத்துக்குடி கோர்ட்டில் ஆஜர்படுத்தினர். கோர்ட் உத்தரவுப்படி தூத்துக்குடி பேரூரணி சிறையில் அடைக்கப்பட்டார்.